Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபம். நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள் மொதல் நாள் வந்து விளக்கெல்லாம் வந்து எடுத்து கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு டிடர்ஜென்ட் பவுடர் இல்லைன்னா லி டிடர்ஜென்ட் லிக்விட் இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம வந்து ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து லைட்டாக விம் ஜெல் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா விளக்கு வந்து நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையிலேருந்தே கிளம்பி உட்காந்துட்டேன் பூ மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து மழை விடவே இல்லை. மழை லைட்டாக கம்மியாச்சு. சரி இதுலேயே நம்ம வந்து கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட் எடுத்து தலையில் போட்டுட்டு அப்படியே வந்து பூ மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னாலே பூவெல்லாம் இருந்ததுன்னா தானே நல்லாயிருக்கும். பூ இல்லை அப்படின்னாலே அந்த ஒரு இது ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. அதனால் வந்து பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ரோடு ஃபுல்லாக அப்படியே கச கச கசன்னு தான் இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட அந்த கூட்டம் மட்டும் கம்மி ஆகவே இல்லை. தலைக்கு வைக்கிற பூவெல்லாம் வந்து கால் கிலோ பூ நானூறுரூவா அந்த மாதிரி சொன்னாங்க. காக்கரட்டான் பூவே கால் கிலோ இரநூறுபா சொன்னாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கார அக்கா வீட்டில் கொஞ்சம் ஜாதி பூ வந்து பறிச்சிருந்தேன். அவங்க வந்து பறிச்சுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வீட்டில் கொஞ்சம் பறிச்சிருந்தது இருந்தது, அதை வச்சு சரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட்லேருந்து வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலரை மணி இருக்கும். அப்போதைக்கு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற பச்சரிசி அரிசி மாவு கோலத்தில் தான் நம்ம வந்து இப்போ கோலம் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஃபுல்லாக கலர் கொடுத்து போட்டு பார்த்தேன், ரொம்பவே அழகாக இருந்தது நம்ம பச்சரிசி கோலமாவு. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் கோலமாவு வேணும் அப்படின்னா. ரொம்ப அழகாக இருந்துச்சு நம்மளோட கோலமாவில். ஃபஸ்ட் டைம் வந்து கலர் நான் எப்போவுமே வந்து லைட்டாக தான் போடுவேன், அந்த அவுட்லைன் மட்டும் கொடுத்து போட்டிருக்கேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கலர் கொடுத்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து கலர் கொடுத்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. நம்ம கோலப்படியில் போட்டால் கூட அந்த ஒரு ஃபினிஷிங் அந்த ஒரு டார்க்னஸ் வருமா என்னன்னு தெரில. ஆனால் வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து காஞ்சோன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வாசல்லாம் வலிக்கவே இல்லைங்க, ஏன்னா மழை நிற்கவே இல்லாதனால வாசல்லாம் வந்து வலிக்கவே இல்லை. வாசல்லையுமே வந்து கோலம் அந்த மழை நின்றுச்சு அப்படின்னா அந்த கேப்பில் கோலம் போடலாம், இல்லை அப்படின்னா இந்த இங்கனக்குள்ளே கோலம் போட்டு, அதாவது நிலவாசலில் கோலம் போட்டு இதிலே நம்ம விளக்கேற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இதைத்தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன்.
வீட்லலாம் பார்த்திங்கன்னா வாசல்லாம் வலிச்சிட்டாங்க. அவங்க வாசல் வலிச்சு முடித்தாங்க, கொஞ்ச நேரம் கூட இல்லைங்க மழை வந்துருச்சு. அதனாலேயே நான் வந்து வாசல் வலிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் வந்து மழை நின்றுருந்துச்சு. அந்த கேப்பில் சரி வாசலில் எப்படி கோலம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோலமும் வந்து போட்டேன். ஆனால் கலர் கோலம்லாம் போடலை, சும்மா வந்து வெள்ளை படியில் மட்டும் போட்டு அவுட்லைன் மட்டும் வந்து கலரில் வந்து கொடுத்துருந்தேன். யார் வீட்லேயுமே வந்து கலர் கோலம் போடவே இல்லை. ஏன்னா மழை வந்துட்டனால யார் வீட்லேயுமே போடவே இல்லை. மழை மட்டும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். ந நல்ல பெரிய கலர் கோலமாக போட்டு குத்து விளக்கெல்லாம் வாசலில் வச்சு அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பாப்பாங்க தான் வந்து வீட்டில் விளக்கேற்றிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இந்த ட்ரெஸ்ஸு எங்கள் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக எடுத்தது. ரெண்டு பேரும் வந்து இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரியில் வந்து ஸ்டிச் பண்ணது. அவங்க தான் வந்து ஃபுல்லாக விளக்கெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அம்மா நாங்கள் வந்து ஃபுல்லாக வீட்டில் வீடு ஃபுல்லாக நாங்கள் விளக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க ரெண்டு பேர் தான் எல்லா வேலையுமே பார்த்தாங்க. விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்றி வாசலில் எல்லாத்துலேயுமே வீட்டுக்குள்ளே எல்லாமே வச்சது எல்லாமே அவங்க தான் வச்சாங்க. ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க எல்லாமே. இன்றைக்கி சுவாமிக்கு பிரசாதமாக நாங்கள் வெறும் பழம் மட்டும்தான் வச்சுருந்தோம். பாலும் பழமும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு பிரசாதமும் வந்து செய்ய முடியல, அதனால் வந்து எதுவும் செய்யலை. வந்து நான் நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தேன். உளுந்த வடை செய்யணும், ஆப்பம் செய்யணும், இந்த பொரி உருண்டை செய்யணும்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் எல்லா பிளானுமே வந்து நம்ம ஏதாவது ஒன்று நினச்சோம்னா தானே அந்த இடத்துல சொதப்பும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி பால் பழம் மட்டும் வச்சு இன்றைக்கி சாமிக்கு வந்து படைச்சி சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அது மட்டும்தான் வச்சுருந்தோம். வீடு ஃபுல்லாக விளக்கு வச்சாலே அந்த வீட்டை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா? நீங்கள்லாம் எப்படி வந்து வீட்டில் விளக்கு வச்சிங்க, எத்தனை விளக்கு வச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். நான் வந்து நாற்பத்தெட்டு விளக்கு வந்து வச்சுருந்தேன் வீட்டில். இருபத்தி ஏழு அப்படிங்கிறது கம்பல்சரி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காக. நான் வந்து இன்றைக்கி நாற்பத்தி எட்டு விளக்கு வந்து வச்சுருந்தேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டில் விளக்கு வைக்கிறதுக்கான காரணம் மார்கழி மாதம் அடுத்து பிறக்க போகிறது இல்லைங்களா, அது வந்து தேவர்களுக்குரிய மாதம் அப்படிங்கிறனால, அதாவது கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு இருட்டாகவும் மார்கழி மாதத்தில் விடியற் காலையாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அடுத்து பிறக்க போகிற மாதத்தை நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வந்து அதை வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு விதத்துலையும் வந்து வீட்டில் விளக்கேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் எப்படி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறோமோ அதே மாதிரி மார்கழி மாதத்துலையும் நம்ம வந்து யார் ஒருத்தர் வீட்டில் காலையிலையும் சாயந்தரமும் விளக்கெரியுதோ அவங்களுக்கு தேவர்களோட அனுகிரகம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு மார்கழி மாதத்தில் காலையில் ஏற்ற முடியல அப்படின்னாலும் சாயந்தர நேரத்தில் கண்டிப்பாக வந்து வீட்டில் விளக்கேற்றி வைங்க. மார்கழி மாதத்தில் கோலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக கருதப்படும். காலையிலையும் சாயந்தரமும் வீட்டில் வந்து கோலம் போடணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ரெண்டு நேரமும் போட முடியலன்னா காலையில் மட்டுமாவது கோலம் போட்டு வாசலில் வந்து விளக்கேற்றி வச்சு பாருங்கள்.
மார்கழி மாதத்தில் காலையில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் தேவர்களும் சேர்ந்து வீதியில் உலா வருவாங்களாம். அப்போ யார் ஒருத்தர் வீட்டில் விளக்கேற்றி வச்சு நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகட்டும், சுபிட்சம் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு போவாங்களாம். அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தேவர்களும் வீதியில் வலம் வருவாங்களாமா. அப்போதைக்கு யார் ஒருத்தர் வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்ருக்குதோ அவங்க வீட்டுக்கு எந்த ஒரு அன்னக்குறையும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து காலையிலையும் சாயந்தரமும் மார்கழி மாதத்தில் விளக்கேற்றி வச்சு பாருங்கள். எங்கள் வீதியில் பாருங்கள், மழைனால வந்து அவ்வளோக்கா யாரும் விளக்கு ஏற்றி வைக்கல. நானுமே வந்து வெளியிலலாம் எந்த விளக்குமே வைக்கலை, வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து வச்சுருந்தேன். நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றிருக்கிறது நிலவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிருக்கேன், துளசி செடிக்கிட்ட விளக்கு ஏற்றிருக்கேன், அப்புறம் கோலத்தில் வே ஏற்றிருக்கேன், அப்புறம் வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் ஏற்றி வச்சுருக்கேன். அம்மிக்கல், ஆட்டுக்கல், அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சுருக்கிற மிஷின், எந்திரங்கள், அதுக்கப்புறம் பாத்ரூமில் எல்லா பக்கமும் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தேன். அன்னபூர்ணி அம்மன் கிட்ட விளக்கேற்றி வச்சுருக்கேன். அதாவது நம்ம எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு இடம் கூட கேப் விடாமல் நம்ம விளக்கேற்றி வைக்கணும். மெயினாக வந்து கண்டிப்பாக பாத்ரூம்லேயும் வந்து விளக்கேற்றி வைக்கணும். விளக்கு ஏற்றுறது பரணி தீபத்தன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றிருந்தீங்க அப்படின்னா பரணி தீபத்தன்னைக்கு, கார்த்திகை தீபத்தன்னைக்கு, அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் மொத்தம் மூணு நாள் வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும். ஃபஸ்ட்டு நாள் வந்து நாற்பத்தி எட்டு விளக்கு ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து கம்மி கம்மியாக வந்து கம்மி பண்ணிக்கணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் பட்டாசுலாம் நிறையா வெடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது அந்த இதுவேன்னு. தம்பி வந்து கம்பி மத்தாப்பு, தம்பியும் தம்பியோட ஃப்ரெண்டும் வந்து கம்பி மத்தாப்பு வந்து வச்சுட்டு புஸ்வானம்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாசு வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னாலே தீபாவளியில் எப்படி பட்டாசு வெடிப்பாங்களோ அது மாதிரி வந்து பட்டாசு வெடிப்பாங்க. ஸோ எங்களுக்கு கார்த்திகை தீபம் இந்த மாதிரி தாங்க போச்சு. உங்களுக்கு வந்து கார்த்திகை தீபம் எந்த மாதிரியெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.